வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ ஜூலை முதலாம் திகதி, ஜூலை மாதம் அப்படின்னு சொல்றதை விட தலைவர் Superstar Rajinikanth சார் அவர்களுடைய மாதம் அப்படின்னு சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்றதான் எனக்கு தோணுது. ஸோ இந்த வீடியோல வந்து Superstar தலைவர் Rajinikanth சார் அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கின்ற கூலி படம் நடிகர்கள் நடிகைகள் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற தகவல்கள், சரிங்களா? அடுத்தது லோகேஷ் அண்ணா அவர்கள் எப்பயும் தலைவரை பற்றி சொல்லுகின்ற விடயங்கள், அதுல இருக்கிற ஒரு உண்மை ஒன்று, சரிங்களா? அது ஒரு பக்கம் வந்து பார்க்கலாம். அடுத்தது தலைவரோட நடிப்பதற்கு போட்டி போடுகின்ற உச்சத்தில் இருக்கும் நடிகர்களும் சரி, நேற்று வந்த நடிகை நடிகைகளும் சரி, தலைவர் படத்துல வந்து நடிச்சிடணும் அப்படின்னு இருக்கிற ஒரு ஆர்வம், அதுல இருக்கிற சில நடிகர்களோட பேரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்போ கமல்ஹாசன் அவர்களுடைய இந்த அப்டேட் கொடுப்பார்கள் இல்ல, இப்ப சோசியல் மீடியால தவறாம தலைவரோட பேர் வருது. Rajini என்ற பேரை போட்டுத்தான் அவங்களுடைய இதுல வந்து பார்க்க முடியுது. அதாவது தலைவர் வந்து கமல் படத்துல வில்லனா நடிக்கிறாராம், தலைவர் வந்து அந்த கல்கி பாகன் டூல கமலுக்கு வில்லனா பண்றாரா அப்படின்னு Rajini என்ற பேர் வந்து தேவைப்படுது. அது சரி, கமல் அவர்களுக்கே வந்து Rajini என்ற பேரு அப்பவும் சரி இப்பவும் சரி தேவைப்படுது. சரி, அப்ப அந்த உண்மை என்ன அப்படின்றதையும் வந்து இந்த வீடியோல பார்த்துடலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து தலைவர் Superstar Rajinikanth சார் அவர்களுடைய கூலி படம், நம்ம லோகேஷ் அண்ணா அவர்களுடைய டைரக்ஷன். ஸோ அந்த படத்தோட நடிகர்கள் நடிகைகள் கேஸ்ட் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வியாழக்கிழமை, இன்னொரு நேற்று வந்த அப்டேட், நேற்றுல இருந்து நாலு நாளுக்கு அப்புறம், அதாவது வியாழக்கிழமையிலேருந்து ஒன்னொன்னா வரும் அப்படின்ற மாதிரி தகவல், சரிங்களா? ஸோ கொண்டாட்டம், இது ஒரு அப்டேட். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, தலைவர் படத்தில் எப்படியாவது நடிச்சிடணும், தலைவரோட ஒரு ஃப்ரேமில் வந்தால் கூட அப்படி போதும் அப்படின்னு நேற்று வந்த நடிகர்கள் நடிகைகள் அவங்க மட்டும் இல்லாமல் ஒரு இருபது முப்பது வருஷமா இருப்பவர்கள், நாற்பது வருஷமா இருப்பவர்கள், ஈவன் தலைவர் நடிக்க வர முதல் வந்த சில மூத்த நடிகர்கள் கூட இது வரைக்கும் Rajini படத்துல நான் வந்து நடிக்கல, ஸோ இந்த முறையாவது அந்த ஏக்கம் அந்த ஒரு விருப்பம் நடந்துருமா அப்படின்ற அளவுக்கு தலைவரோட ஒவ்வொரு படத்தோட அப்டேட் வரைக்குள்ள தொடக்க விழாக்கள் பூஜைகள் வந்து போடைக்குள்ள தலைவர் அந்த ஒரு என்ன சொல்லலாம், இப்ப நம்ம வந்து தலைவரை வந்து பார்க்கணும்னு ஒரு வெறித்தனமா இருக்கிற மாதிரி நல்லா சம்பாதிச்சவங்க, ஒரு பேர் எடுத்தவங்க, அவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் வந்து இருக்கும். ஈவன் தலைவரை விட வயசுல மூத்தவங்க கூட இப்ப நம்மளை மாதிரி அந்த ஒரு தலைவருக்கு பக்கத்துல நின்றோனோ, தலைவரோட ஃப்ரேம் ஃப்ரேம்ல வந்துடணும்னு நான் பேர் சொல்ல விரும்பல. அப்ப அவங்களே வந்து அவ்வளோ தூரம் அந்த ஒரு வெறியா இருக்கிறாங்கல்ல, இது வந்து தலைவருக்கு மட்டும்தான் நடந்திருக்கு, இனிமேல் வேற யாருக்கும் நடக்க போறதில்ல. இதனாலே Rajini என்றவர் ஒரு அதிசயம் தான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள நேற்று வந்தவர்கள், வளர்ந்து வரும் அறிமுக நடிகர்கள், புதுமுக நடிகர்கள் பல பேர், அதுலயும் நம்ம கமல்ஹாசன் அவர்கள் நடத்துகிற பிக் பாஸுக்குள்ள போனவர்கள் பல பேர் வந்து எப்படியாவது தலைவர் படத்துல நடிச்சிடணும், அதுதான் எங்களை சினிமாவோட ஒரு தொடக்க விழாவா இருக்கும் அப்படின்னு பல வேலைகள் பண்றார்கள். பல பல வருடமா காத்திருக்கார்கள். அப்படி இருக்கக்குள்ள வந்து சில பேரோட பேர் வந்து கண்டிப்பா தலைவர் படத்துல, கூலி படத்துல இவங்க இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஒன்று சாண்டி அண்ணா அவர்கள், அது நான் ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பா சாண்டி அவர்கள் இருக்க சான்ஸ் இருக்குன்னு அவர் இருக்கார் நம்ம சொன்ன மாதிரியே. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனனி அவர்கள். காரணம் என்னன்னா பிக் பாஸ் சிக்ஸ் தமிழோட வெற்றி மகள் ஜனனி அவர்கள். காரணம் என்னன்னா தளபதி அவர்களுடைய லியோ படம் லோகேஷ் அண்ணா டைரக்ஷன்ல ஜனனி அவர்கள் நடிச்சிருந்தாங்க. மக்களிடம் அது பெரும் வரவேற்பு பெற்றது, வெளிநாடுகளில் அது கொண்டாடப்பட்டது. பொதுவாக யாழ்ப்பாணத்திலிருந்து இருக்கிறவங்க ஒரு படம் நடிச்சாங்கன்னா இல்லை ஏதாவது ஒரு ஷோக்கு போனாங்கன்னாலே அது வந்து வெளிநாட்டு டிஆர்பி வந்து அள்ளும். ஸோ அந்த மக்களோட ஆதரவும் அப்படி இருக்கும். ஸோ நம்ம நம்ம ஊர் பிள்ளை, நம்ம நாட்டு பிள்ளை வந்திருக்கு அப்படின்னு அது இன்னும் படத்துக்கு ப்ளஸ் தான், சரிங்களா? அது அந்த ஃபீல் வந்து கண்டிப்பாக லியோல ஜனனி அவர்களால் அந்த சக்ஸஸ் வந்து கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் ஜனனி அவர்களுடைய நடிப்பு விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் கூட பா பாராட்டி இருந்தாங்க. அவங்க நடிப்பில் வரியா இருக்காங்க, நான் நடி நான் ஹீரோயினாக நடிக்கணும் அப்படின்னு இல்லாமல் அந்த கதையின் க ஒரு கதாபாத்திரமாக நடிக்கணும் என்றதில் அவங்க கரெக்டாக இந்த வயசுலேயே புரிந்து கொண்டிருக்காங்க, நல்லா நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அண்ணாவை அவர்கள் பாராட்டியிருக்கார்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பாக ஜனனி அவர்களுக்கான வாய்ப்பு லோகேஷ் அண்ணா படத்தில் இருக்க சான்சஸ் அதிகம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் வியாழக்கிழமைக்கு அப்புறம் தான் உறுதியாகும். இது ஒரு பக்கம் இருக்க கவின் அவர்கள் பிக் பாஸ் தமிழோட நம்ம கமல்ஹாசன் அவர்கள் நடத்துகிற பிக் பாஸ் தமிழோட வெற்றி மகன் சீசன் த்ரீ, அதில் கவின் அவர்கள் கூட வந்து இப்போ நம்ம ஜெயிலர் படம் வரைக்குள்ள கூட கவின் அவர்கள் தீவிரமாக முயற்சி செய்ததாகவும் அது கடைசியில் மிஸ் ஆயிட்டு அப்படின்ற மாதிரியும், இப்போ ஜெயிலர் டூ அதில் வந்து கண்டிப்பாக கவின் அவர்களுக்கு சில சான்சஸ் இருக்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. கவின் அவர்கள் நெல்சன் அண்ணாவோட பிறந்த நாளுக்கு கூட வந்து தலைவரை பேக்ரவுண்டில் வச்சு போட்டு தான் அந்த பர்த்டே விஷஸ் கூட போட்டிருப்பார், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அண்ட் சிபி அவர்கள் சீசன் ஃபைவ் கமல்ஹாசன் அவர்கள் நடத்துகிற பிக் பாஸ்ல போன சிபி அவர்கள், ஸோ ராஜீவ் அவர்கள், ஆரி அவர்கள், ஓவியா அவர்கள், ஸோ இவங்க எல்லாருமே தலைவர் படத்தில் எப்படியாவது நம்ம நடிச்சிடணும், நம்மளோட பேரும் நம்ம நம்மளும் வந்து தலைவருக்கு பக்கத்தில் ஒரு ஃப்ரேம்லேயே அது வந்துடணும்னு வெறித்தனமாக இருக்காங்க. இதுதான் தலைவரோட என்ன சொல்லுங்க, அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் சொல்றது Rajini என்றது ஒரு மந்திரம் அப்படின்னு, இதுதான் அது, சரிங்களா? நேற்று வந்த நடிகர்களும் சரி, பல வருடங்களாக தலைவருக்கு முதல் வந்தவர்களும் சரி, தலைவரோட நடிச்சிடணும் அப்படின்னு ஒரு ஏக்கம், ஒரு விருப்பம், அதுக்கான முயற்சிகள் இருக்குல்ல, இது எல்லாமே எந்த நடிகருக்கும் இல்லை, தலைவர் மட்டும் தலைவருக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ பார்ப்போம் கூலி படத்தில் யார் யாருக்கு அந்த வாய்ப்புகள், பொக்கிஷமான வாய்ப்புகள் கிடைக்குது அப்படிங்கிறது. சரிங்களா? நாகார்ஜுனா சார் அவர்களுடைய பேர் வருது, பட் அதெல்லாம் இந்த வியாழனுக்கு அப்புறம் தான் கன்ஃபார்ம் ஆகும். கண்டிப்பாக கூலி தமிழ் சினிமாவோட அனதர் பிளாக் பஸ்டர். சரிங்களா? ஓகே. சோ இந்தியாவிலேயே நடிகர்களில் அதிகமான வெற்றி படங்களை கொடுத்த ஒரே ஒரு நடிகர் தலைவர் தான். சரியா? ஓகே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அடுத்த விடயம் வந்து லோகேஷ் அண்ணா அவர்கள் தலைவரை பற்றி சொல்லுகின்ற ஒரு விடயம். எப்பயுமே தலைவர்கிட்ட வந்து லோகேஷ் அண்ணா மட்டுமில்லை, எல்லாருமே தலைவர் கூட ஒர்க் பண்ண எல்லாருமே சொல்ற விடயம், தலைவரை மீட் பண்ண எல்லாருமே சொல்ற ஒரு விடயம், தலைவர் Superstar Rajini சார் அவர்களுக்கு கிட்ட நின்னாலே, பக்கத்துல நின்னாலே நம்ம கவலைகள் மறந்துடும், நம்ம நமக்கு ஒரு புத்துணர்ச்சி பிறக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் தோணும் அப்படின்னு. அது எண்ணம் போல வாழ்க்கை. நம்ம மனசு சுத்தமா இருந்தா அந்த கடவுள் வந்து நம்ம இதயத்துல குடியிருப்பார் அப்படின்னுவாங்கல்ல. தலைவர் வந்து real hero, real life hero. அதனாலேயே தலைவரை பத்தி பெரிய பெரிய பதவியில இருப்பவர்களும் சரி, அரசியல் பதவியில இருப்பவர்களும் சரி, வேற நாடுகளுக்கு பிரதமரா ஜனாதிபதியா இருப்பவர்களும் சரி, நம்மள மாதிரி அடித்தட்டு மக்களும் சரி சொல்ற ஒரே ஒரு விடயம், தலைவருக்கு பக்கத்துல நின்னாலே அந்த ஃபீலே வேற மாதிரி அப்படின்னு. அது லோகேசன் அவர்கள் நூறு வீதம் கரெக்டாக தான் எப்பயுமே சொல்லுவாரு, சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கமல் ஹாசன் அவர்களுடைய அப்டேட் கொடுப்பவர்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே எப்பயுமே தலைவரோட ஃபோட்டோ, தலைவரோட பேர் அது தவறாமல் வந்துடும். சரிங்களா? அப்போதான் வியூ வருமாக்கும். சரியா? அப்போ அதுக்கு காரணம் என்னன்னா, என்னோட தாத்தா வந்து சொல்லுவாங்க எப்படின்னா, Rajini அப்படின்றவரால தான் இவ்வளவு நாள் கமல்ஹாசன் அவர்களால் இந்த சினிமால இருக்க முடிஞ்சுது அப்படின்னு. சரிங்களா? இது தலைவரை வந்து ஒரு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, எப்பயுமே வந்து போட்டி இருக்கணும், M G R versus Sivaji. M G R sir அவர்கள், M G R sir Sivaji sir, M G R sir அவர்கள் நடிப்பை விட்டது விட்டுட்டு அரசியலுக்கு போனதுக்கப்புறம் அந்த ஒரு இது இல்லாமல் போச்சு. சரிங்களா? இது ஒரு இது ஒன்று. அதுக்கப்புறம் Rajini வர்சஸ் கமல் இப்போ வரைக்கும் போய்கொண்டிருக்கு. பட் உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு என்னுடைய சினிமா அறிவிப்படியும் சரி, பல மீடியாவில் இருக்க நண்பர்களோட பேச்சுக்களின் படியும் சரி, டூ தௌசண்ட் டென்னோடைய கமல்ஹாசன் அவர்களுடைய அந்த ஒரு இது வந்து இல்லாமல் போச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் மல்டி படங்களை நடித்தா தான் படம் வந்து ஓடுது. இது வந்து என்னுடைய கருத்து மட்டுமில்லை, சில விடயங்கள் படத்தோட ரிசல்ட்டுகள் அதெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய அது தெரியுது. சரிங்களா? பட் அந்த ஒரு முப்பது நாற்பது வருடம் Rajini கமல் அப்படின்றது வர்றதுக்கு காரணம் அந்த ஒரு போட்டி இருந்தபடியாக தான். அந்த மீடியாக்களும் சரி மக்களும் சரி ஓகே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, Rajini படம் அப்போ இங்கால என்ன கமல் படம் அப்படின்னு. அதே போல இப்போ தல தளபதி, அப்படின்ற மாதிரி, இப்போ விஜய் சேதுபதி சிவகார்த்திகேயன் அப்படின்ற மாதிரி அந்த போட்டி இருந்தால் தான் அந்த ரெண்டு பேரால் நிலைக்க முடியும்னு. Rajini அப்படின்றவர் வந்து சினிமாவில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறபடியாக தான் கமல் அவர்களால் நீடிக்க முடிஞ்சதுன்றது ஒரு பக்கம் இருக்கிற கருத்து. அதே போல் Rajini என்ற ஒரு பேரையோ இல்லை Rajini என்ற ஒரு ஃபோட்டோவையோ போட்டு கமல்ஹாசன் அவர்களுடைய அப்டேட்டை சொன்னா தான் அதுக்கு வியூ வருது போல இருக்கு. சரிங்களா? ஏன்னா பார்க்க அப்படிதான் தோணுது. காசா பணமா அடிச்சு விடு, கமலுக்கு Rajini வேலன், கல்கி டூவில் Rajini, Rajini கமலை பார்த்து பொறாமைப்பட்டார், கமல் வந்து அதிர வைத்தார் லண்டனை, அமெரிக்காவை, சிங்கப்பூரை, இது Rajini பொறாமை அப்படின்னு தலைவரோட பேர் தலைவரோட போட்டோவை போட்டால் தான் வியூ வருது போல இருக்கு. சரி, இதுதான் சரிங்களா? தலைவர் இல்லாமல் எதுவுமே இல்லை. ஓகே, ஸோ இது வந்து நடக்கிற விடயங்களை பற்றி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அடுத்தது இப்போ சூர்யா அவர்களுடைய ஒரு படம், அதில் வேலை செய்கிற யாரோ ஒருத்தங்க தலைவரை பற்றி பற்றி பேசியிருக்காங்க போல இருக்கு. தலைவர் படம்னா பயம் இல்லைன்னு ஏதோ சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதுக்கான வீடியோ வந்து இன்னைக்கு ஒரு நாலு மணி போல் போடுறோம். சரிங்களா? ஆ ஏன்ப்பா போண்டுட்டா வாரீங்க? ஆ ஒரு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க ஒரு விடயம், நம்ம கூட இருக்கிறவங்களை நம்ம பார்த்து வச்சுக்கணும் அப்படின்னு, இல்லைன்னா நம்மளை அழிச்சிருவாங்கன்னு. பாவம் சூர்யா அவர்கள். ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.